தக்காளி தொக்கு மட்டும் டேஸ்டா இல்ல, அப்புறம் நீ வேஸ்ட் ஆயிடுவ பாத்துக்கோ. இப்ப
நானா விட்டுட்டு போறேன். என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற ராதா? இப்பெல்லாம் நீ இப்படிதான் பண்ற. இது பாரு, வந்து நீ சமைச்சா சமை சமைக்க இப்போ நான் போறேன் நானு.
மாமா கோவம் வந்துருச்சு.
என்ன எகிர்ற அப்படியே?
வேற என்ன பண்ணுவாங்க?
ஆ என்ன
ஆனா ரொம்ப தான் நீ பண்ணிட்டு இருக்க. ஆனா நிஜமா சொல்றேன், இப்பெல்லாம்
என்ன என்ன பண்றாங்க இப்போ? என்ன?
நீ என்னன்னா பண்ணிக்க, நீ சமைச்சாது போடு, அவனுக்கு வேற எதுனா
ஹலோ ஹலோ மேடம், இங்க வாங்களேன். எங்க போற?
எங்கேயா போற?
அப்படியே மூக்குல குத்துன. என்ன ஒரு ரெண்டு முட்டை கம்மியா இருக்கு, எடுத்து முழுங்கிட்டியா?
ஆ எத்து நான் தின்ட்டேன் சொல்லு. அவனுக்கு பதில் நீ வந்துட்டு இப்போ
உன்ன மாதிரி தீனி பண்டாரமா நாங்க.
என்னம்மா பண்ற இன்னும்?
என்ன பண்றேன்னா என்ன பண்ண சொன்ன? வெங்காயம் தக்காளி தான் கட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு தக்காளி தொக்கு வைக்க இவ்வளவு நேரமா உனக்கு?
ஒரு தக்காளி தொக்கு வைக்கணும்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ண தேவையில்லையா?
எவ்வளவு நேரம் ஆச்சு நீ உள்ள வந்து? ஆ மணி பத்து மணிக்கு வந்த, இப்ப என்ன நேரம் ஆகுது?
எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா? ஆ
எந்த வேலையும் செஞ்சு பார்த்தா தான் கஷ்டம் தெரியும்.
நான் என்ன சின்ன பொண்ணா, அறியாத கொமுறியா, ஓடி ஓடி வேலை செய்யறதுக்கு? மொது மெதுவாக தான் செய்வேன். உக்காரு.
மெதுவா தான் செய்வேன். என்ன மிரட்டுற என்கிட்ட? நீ எகுத்த எகுத்து பேசிட்டு இருக்க.
நான் ஒன்றும் மிரட்டெல்லாம் மிரட்டல.
இந்த வெட்டி அதிகாரம் வீராப்பு பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம்.
அவ்வளோ இதுவாக இருக்கிறோம், நீ செய்ய வேண்டியது தானே, என்னையா செய்ய சொல்ற?
உன்னை தக்காளி தொக்கு மட்டும் தானே வைக்க சொன்னேன். என்ன சின்ன
ராதா நீ என்ன இப்பெல்லாம் ரொம்ப மிரட்டுற ராதா, நீ என்ன.
நான் இதுல மட்டும் சின்ன பொண்ணாக என்ன பொண்ணான்னு கேக்குற?
ஆ
சொல்லுவேன் ஐம்பது பேருக்கு சமைச்சு கிழிச்சிருவன்ட்டு. இப்ப என்ன?
கிளிப்பந்தான், யாரும் இல்லை நாங்க இப்போ கூட. ஆனா பொறுமையா செய்வேன்.
ஆ வெறும் வாய் மட்டும் தான் மம்மி உனக்கு. வாய் இல்ல உன்னை டாக் தூக்கிட்டு போயிடும்.
ராதா நீ ரொம்ப அம்மாவை இப்பெல்லாம் கலாய்க்கிற ராதா, எனக்கு பயமா இருக்கு. இப்பெல்லாம் உன் வீட்டுக்கு வரணும்னாலே எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத, பயப்படாதா.
இந்த பாரு, சும்மா அந்த அழுது சீன் போற வேலைலாம் வச்சுக்காத. சின்ன பொண்ணான்னு கேக்குறேன்.
சீன் போல
இந்த பாரு, என்ன இது மடிப்பு கலையாம துணி இப்பதான் கட்டுற நீ புடவைய.
என்னது இது? இப்ப என்ன உனக்கு துணி கட்டுறது கூட பிரச்சனையா?
அப்புறம் சின்ன பொண்ணானா என்ன?
ஆ
சின்ன பொண்ணுனா பெரிய பொண்ணுனா?
இப்ப என்ன உனக்கு அம்மாவாயிட்டா நான் எதுவும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதா?
என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
இப்ப எதுக்கு கத்துற? அவன் வர நேரம் ஆயிடுச்சு.
கத்துறாங்க.
என் புருஷனுக்கு நான் சாப்பாடு கொடுக்கணுமா இல்லையா?
நீ வந்து அப்படி இருக்கிறவங்களா இருந்தா டைம் ஆகுதுன்னா வந்து கூட மாட வேலை செய்யணும்.
கூட ஓகே மாட.
இந்த பாரு ராதா, சும்மா என்ன கலாய்க்காத ராதா.
ஆமா, இவங்களை அப்படியே கலாய்ச்சிட்டாலும் அவ்வளவுதான். ஆனா இன்ஸ்டால மட்டும் ரீல்ஸ் பண்ண சொன்னா அப்படியே ஆட்டிக்கிட்டு பண்ற, அதுக்கு மட்டும் எப்படி வயசு வருது உனக்கு?
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது.
ரீல்ஸ் பண்றதும் சமைக்கிறதும் ஒன்னா?
ஆமா, அது மட்டும் முடியும் போது உருண்டு பரண்டு குதிச்சு அந்த ரியாக்ஷனை பார்க்க முடியல என்னால.
ஆ ஆமா ஆமா, நீ இப்படியே சொல்லிட்டு இரு. ஆனா ரொம்ப நீ ஆனா என்ன வெறுப்பேத்திட்டே இருக்க ராதா இப்பெல்லாம் நீ. ஆனா நிஜமா சொல்ற.
ஐயோ, உங்ககிட்ட பெரும் தொல்லையா போச்சு எனக்கு. சரி சரி, ரொம்ப பேசாத, தக்காளி தொக்கு நல்லா வை.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
அதாச்சும் ஒழுங்கா உருப்படியா செய். இங்க பாரு, தக்காளி தொக்குல தண்ணி எல்லாம் ஊத்தக்கூடாது, சும்மா அப்படியே எண்ணெய் மிதக்கணும் அதுல.
வேற எப்படியா? ஆ
அப்புறம் அந்த முட்டை வச்சுட்டு இருக்கல, அது ரெண்டா கட் பண்ணி அதுல ஊற போடு.
ஆமா. ம்
தக்காளி தொக்கு மட்டும் டேஸ்டா இல்ல, அப்புறம் நீ வேஸ்ட் ஆயிடுவ பாத்துக்கோ.
இப்ப
நானா விட்டுட்டு போறேன். என்னதான் நினைச்சிட்டு இருக்க ராதா? இப்பெல்லாம் நீ இப்படிதான் பண்ற. இது பாரு, வந்து நீ சமைச்சா சமை, சமைக்காத இப்போ நான் போறேன் நானு.
மாமா கோவம் வந்துருச்சு.
என்ன எகிர்ற அப்படியே?
வேற என்ன பண்ணுவாங்க?
ஆ என்ன
ஆனா ரொம்ப தான் நீ பண்ணிட்டு இருக்க. ஆனா நிஜமா சொல்றேன், இப்பெல்லாம்
என்ன என்ன பண்றாங்க இப்போ? என்ன என்ன ஓ நான் நான் பேசுவேதான்.
நீ பேசுறது என்ன ரவுடி மாதிரி பேசிட்டு இருக்கேனே. இது பாரு ராதா, நான் ஏதோ நான் வந்து அமைதியா உங்க வீட்டுல வந்து உக்காந்துக்கிறதே சும்மா ரெஸ்ட் எடுக்கலாம், உங்க ஏதோ நீ சமைச்சு போடுவ சாப்பிடலாம்.
ஓ
ஆனா நீ இப்பெல்லாம் என்னையும் வேலை வாங்குற, நீ முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது நீ.
மேடம்க்கு நான் நான் சமைச்சு போடுவேன், நீங்க உட்காந்து சாப்பிடுவீங்க.
ஆ
ஆஹா,
வாய்ப்பில்லை ராஜா.
எல்லாம் வேற ஆளை பாரு போயிட்டு.
ஆமாண்டி, நீ இதெல்லாம் சொல்லிட்டு இருப்ப. நான் வந்து இந்த வீட்டுல வர்றதுக்கு தகவே தகாது, நான் போறேன்.
நீ இங்க இங்க பாரா.
நீ என்னென்ன பண்ணிக்க, நீ சமைச்சாது போடு, அவனுக்கு வேற எதுனா.
ஹலோ ஹலோ மேடம், இங்க வாங்களேன். எங்க போற?
எங்கேயா போற?
அப்படியே மூக்குல குத்துன தக்காளி சட்னியா ஒழிவிடும் கீழே, பாத்துக்கோ.
இங்க பாரு ராதா, ரொம்ப பண்ற நீ இப்பெல்லாம். ஏதோ சோறு நல்லா இருக்கு இங்க வந்து தின்னலான்னு வந்து உக்காந்து, ஆனா நீ என்னைய வேலை வாங்கிட்டு இருக்க.
என்ன என்ன பண்றாங்க? சும்மா தின்றதுலே இரு, செஞ்சு நாலு பேருக்கு போடாத.
ஆ
ஏய், சோத்து விஷயத்துல ஏன்டா அப்படி தேவையில்லாம கொந்தளிக்கிற?
டச் பண்ணிட்டல முடிச்சிட்டு தான் போற நீ, இல்ல உன்னை முடிச்சிருவேன்.
நான் நீ ரொம்ப பழி வாங்குற. நீ ஊருக்கு வருவல்ல, நான் பாத்துக்கிறேன், அப்ப நான் பாத்துக்கிறேன்.
ஆமா பழி வாங்குறாங்க பழி வேணா நாலு பழி வாங்கிட்டு வா பைய.
இங்க பாரு ராதா, சும்மா இது பண்ணிட்டு இருக்காத, அவ்வளவுதான். நானும் ஆரம்பிச்சிருவேன், அமைதியா இருந்துக்கோ.
என்ன குத்துற?
ஆ
அடங்கு. இந்த சவுண்ட் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ஏய், என்னதான் நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க நீ? அம்மா கிட்ட பேசுற இல்ல வேற யார்கிட்ட பேசிட்டு இருக்க? ரவுடி மாதிரி பேசிட்டு இருக்க.
ரவுடி பத்தது ரவுடியா தான் பேச முடியும்.
ஆ
உங்ககிட்ட எல்லாம் இப்படி இருந்தாதான் கரெக்டா இருக்கும். இல்ல நீ என்ன முழுங்கிடுவ.
நீ என்னவோப்பா, ஆனா நிஜமா சொல்ற மாதிரி நீ பழி வாங்கிட்டு இருக்க என்ன.
என்ன ஒரு ரெண்டு முட்டை கம்மியா இருக்கு, எடுத்து முழுங்கிட்டியா?
ஆ எத்து நான் தின்ட்டேன் சொல்லு, அவனுக்கு பதில் நீ வந்துட்டு இப்போ.
உன்ன மாதிரி தீனி பண்டாரமா நாங்க.
இப்ப நீ செய்றியா இல்லையா? குத்துற குத்துற அந்த ரெண்டு முட்டை கீழே கக்கிடுவ.
ஆமா ஆமா, போ போய் உக்காரு, செஞ்சு எடுத்துட்டு வரேன். ஆனா நான் நிஜமா சொல்றேன் பாரு, இனிமே வருவல்ல ஊருக்கு, அங்கதானே வரணும், நான் பாத்துக்கிறேன்.
அந்த பயம் இருக்கட்டும். என்கிட்டே வா. யாரு? நாங்கெல்லாம் ராதா வச்சு.
அப்போ ஏன் இது காட்டுறேன்.